அடிப்படை வசதிகள் குறித்து புறக்கணிப்பு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் மேலவலசை கிராம மக்கள் மனு. ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி ஒன்றியம் காஞ்சிரங்குடி ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. கீழக்கரை தாசில்தார், தலைமை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர், வட்டார வளர்ச்சி ஆணையர் ஆகியோர் முன்னிலையில் காஞ்சிரங்குடி, குலபதம், கொம்பூதி ஊராட்சி பொதுமக்கள் மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டு மனை உள்பட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மனு அளித்தனர். இதில் ஒரு பயனாளிக்கு விண்ணப்பித்த பத்து நிமிடத்தில் முதல்வர் மருத்துவ காப்பீட்டு திட்ட பயனாளி அட்டை வழங்கப்பட்டது. காஞ்சிரங்குடி ஊராட்சி மேலவலசை கிராமத்தில் குடிநீர், சாலை வசதி, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி மேலவரிசை கிராமத்தினர் கோரிக்கை மனு அளித்தனர். மேலவரிசை கிராம கிராம தலைவர் செல்வகுமார், செயலாளர் செல்வம், பொருளாளர் லட்சுமணன் ஆகியோர் கூறுகையில், காஞ்சிரங்குடி ஊராட்சியில் காஞ்சிரங்குடி, மேலவலசை, கீழவலசை, கஸ்தூரிபுரம், யாதவர் தெரு, பக்கீரப்பா தர்கா, இடிந்தகல்புதூர், அளவா கரைவாடி, ஸ்ரீநகர், சிவகாமிபுரம் ஆகிய கிராமங்கள் உள்ளன. ஆனால் மேலவலசை கிராமத்தில் எவ்வித அடிப்படை வசதியும் நிறைவேற்றித் தர ஊராட்சி மன்ற தலைவர் முனியசாமி முன்வருவதில்லை. சுதந்திரமடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்தும் மேலவலசை கிராமம் எவ்வித வளர்ச்சி காணாமல் சுதந்திர காலத்திற்கு முந்தைய நிலையே இன்னும் தொடர்கிறது என மனவேதனையுடன் கூறியுள்ளனர்.
காஞ்சிரங்குடி ஊராட்சி மேலவலசை கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த திட்டத்தில் வந்து எங்கள் ஊரில் வந்து சுமார் முந்நூறுக்கு மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். ஆனால் வந்து அரசு அரசு திட்டம் எந்த ஒரு திட்டமுமே எங்கள் ஊருக்கு இது வரைக்கும் வ- வந்ததில்லை. நம்ம ஊராட்சி மன்ற தலைவரோ, கவுன்சிலரோ, மாவட்ட கவுன்சிலரோ எங்கள் சமுதாயத்தை, எங்கள் கிராமத்தை மட்டுமே புறக்கணிக்கிறாங்க. சுமார் முந்நூறுக்கு மேற்பட்ட மக்கள் வாழும் எங்கள் கிராமத்தில் வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்னிருந்து ஒரு நாற்பது ஐம்பது கிராமங்களுக்கு வந்து தண்ணீர் கொண்டு போயிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து எங்கள் ஊரில் தண்ணி, குடி தண்ணீருக்கே மிகவும் கஷ்டப்பட்டு மக்கள்லாம் அன்றாட வாழ்க்கையை திண்டாடுறாங்க. இதை தவிர்த்து எந்த ஒரு அரசு திட்டம் வந்து எங்கள் ஊருக்கு மட்டும் வர்றதே கிடையாது. எல்லா அரசு அலுவலரும் சரி, இந்த பிரசிடென்ட்டும் சரி, கவுன்சிலரும் சரி, மாவட்ட கவுன்சிலரும் சரி, எல்லாருமே எங்கள் ஊரை புறக்கணிக்கிறாங்க. புறக்கணித்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் உள்ள கிராமம் மாதிரி எங்கள் கிராமம் இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஒரு அத்திப்பட்டி கிராமம் மாதிரி தான் இருக்குது. எங்கள் கிராமத்திலேயோ ஒரு அடிப்படை வசதி, நூலகமோ, ஆரம்ப சுகாதார நிலையமோ, அங்கன்வாடியோ எந்த ஒரு திட்டமுமே எங்கள் ஊருக்கு வந்தது கிடையாது. இதை எல்லாரும்.